ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 சிவையே சிவ.
சிவையே சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பரபிரமணே நம.
பரபிரம்மனே நம.
சிவையே சிவ.
சிவையே சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பரபிரமணே நம.
பரபிரம்மனே நம.
சிவையே சிவ.
சிவையே சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பரபிரமணே நம.
பரபிரம்மனே நம.
நம்பினேன் ஐயனே.
நம்பினேன் ஐயனே.
நட்டாற்றில் என் கைகள்.
நற்றாற்றில் என் கைகள்.
நழுவ விடாது அருள் புரியவும்.
நழுவ விடாது அருள் புரியவும்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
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 அடிமையை காப்பாத்துங்க தாயே.
அடிமையை காப்பாற்றுங்கள் தாயே.
முருகா.
வேண்டுகோள் எடுத்து வந்திருக்கோம்.
அகத்தீஸ்வரா.
ஓம் முருகா, ஓம் அரங்கா, உங்களது மெய்ஞான தர்ம வழியினை
உங்களது மெய்ஞான தர்ம வழியினை உணர்ந்து உணர்ந்து அறிந்து உங்கள் வழியில் நடந்து
உணர்ந்து உணர்ந்து அறிந்து உங்கள் வழியில் நடந்து மெய்ஞானம் கடைத்தேற எங்களின் பால் அருள் கருணை காட்டை
மெய்ஞானம் கடைத்தேற எங்களின் பால் அருள் கருணை காட்ட அருள எண்ணிலா கோடி சித்த ரிஷி கணங்களின் ஓர் உருவாய் திகழும் எங்கள் குருநாதா, என் தாயே, என் தந்தையே,
அருள் அருள எண்ணிலா கோடி சித்த ரிஷி கணங்களின் ஓர் உருவாய் திகழும் எங்கள் குருநாதா, என் தாயே, என் தந்தையே, தங்களது திருவடிகளை வணங்குகின்றோம்.
தங்களது திருவடிகளை வணங்குகின்றோம்.
என்பால்
என்பால்
அன்பை தாருங்கள்.
அன்பை தாருங்கள்.
அரங்கா, முருகா, தங்களை சரணடைந்தேன்.
அரங்கா, முருகா, தங்களை சரணடைந்தேன்.
நம்பினேன் ஐயனே, நற்றாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும்.
நம்பினேன் ஐயனே, நற்றாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும்.
தங்களின் திருவடியை தொன்றா தொண்டு புரிய எங்களுக்கு வாய்ப்பு தந்த
தங்களின் திருவடியை தொண்டு புரிய எங்களுக்கு வாய்ப்பு தந்த
தந்ததற்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா.
தந்ததற்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா.
சரணடைந்தேன்.
சரணடைந்தேன்.
ஆட்கொண்ட எம்மையா, எங்களது சிந்தை, சொல், செயல் அனைத்திலும் நீங்களே ஆள வேண்டும்.
ஆட்கொண்ட எம்மையா, எங்களது சிந்தை, சொல், செயல் அனைத்திலும் நீங்களே ஆள வேண்டும்.
அருள் பாதுகாப்பு தந்தருள வேண்டும்.
அருள் பாதுகாப்பு தந்தருள வேண்டும்.
எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தினருக்கும் எங்கள் தொண்டிற்கும் குருநாதா, நாங்கள் தங்களை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தினருக்கும் எங்கள் தொண்டிற்கும் நாங்கள் தங்களை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நம்பிக்கையுடன் சரணடைய வேண்டும்.
நம்பிக்கையுடன் சரணடைய வேண்டும்.
எங்களது அகமும் புறமும் இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும்.
எங்களது அகமும் புறமும் இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும்.
ஞானிகள்
ஞானிகள்
தெரியும்.
நீங்க பாட்டுக்கு யோசிச்சுட்டு
ஞானிகள் உள்ளம் குளிரும்படி நடக்க அருள் புரியவும் தங்களருள் வேண்டும்.
ஞானிகள் உள்ளம் குளிரும்படி நடக்க அருள் புரியவும் தங்கள் அருள் தங்கள் அருள் வேண்டும்.
மன வலிமையுடன் உடல் ஆரோக்கியத்துடன் உடல் ஆரோக்கியமும் தாருங்கள் எம் ஐயா.
மன வலிமையுடன் ஆரோக்கியத்துடன் உடல் ஆரோக்கியமும் தாருங்கள் எம் ஐயா.
உண்மை ஆன்மீகத்தை உலகறிய செய்ய எம் செய்த எம் குருநாதா, நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும்.
உண்மை ஆன்மீகத்தை உலகறிய செய்ய செய்த எம் குருநாதா, நீங்கள் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும்.
உலக மாற்றத்து உலக மாற்றம்
உலக மாற்றம்
உங்கள் தலைமையில் கீழ் நடக்க வேண்டும்.
உங்கள் தலைமையில் நடக்க வேண்டும்.
அதற்கு உங்களது திருவடிக்கு தொண்டு செய்ய வாய்ப்பு தர வேண்டும் என் தந்தையே.
அதற்கு உங்களது திருவடிக்கு தொண்டு செய்ய வாய்ப்பு தர வேண்டும்.
ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் முருகா, ஓம் அரங்கா.
ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் முருகா, ஓம் அரங்கா.
குருவே சரணம், குருவே துணை.
குருவே சரணம், குருவே துணை.
சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம்.
சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம்.
ஓம் முருகா, ஓம் அரங்கா.
ஓம் முருகா, ஓம் அரங்கா. நல்ல சிறப்பான வேண்டுகோள்க்கா.